கேபி சாருக்கும் அண்ணா ஜோதி அவர்கள், பாலசுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் கஜகுமார் மற்றும் இருக்கக்கூடிய வெற்றிச்செழியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கேபி சாரோட 1995 அந்த மாதிரி காலகட்டத்தில் இங்கே குன்றத்தூரில் தான், சின்னத்தூரில் இருந்த காலத்தில் தான் ஐயாவோட ஒரு ஐயா கூட இருக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிரிப்ட் அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி வந்து அந்த ஒர்க்கு தான் பண்ண. முதல்ல கையெழுத்து ஓரளவுக்கு ஒரு மீடியமாக இருக்கும், எல்லோரும் படிக்கிற அளவுக்கு இருக்கும். அப்படி அப்படி கொஞ்சம் கண்டினியூ பண்ணும்போது ஒரு நாடகம் ஆர்எஸ் மனோகர் சாருக்கு எழுதுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சுதந்திர தின 50வது ஆண்டு தொடக்க விழா. அந்த தொடக்க விழாக்காக ஸ்கிரிப்ட் வந்து பண்ண வேண்டியது இருந்தது. அதில் வந்து 7 பேரினுடைய நாடகங்கள் எல்லாமே 10 நிமிஷம் கால் மணி நேரம் அந்த மாதிரி சுதந்திர தினத்தினுடைய பொன் விழானுடைய அதை ஒரு ஆண்டு கொண்டாடினாங்க அரசாங்கத்தில். அதனுடைய தொடக்க விழாவுக்கு நாடகம் எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி, ஐயா கிடைச்சி, அதுக்கு ஸ்கிரிப்ட் அசிஸ்டண்ட்டாக நான் போய் ஜாயின் பண்ணேன். எல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சாரை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சார் நானும் 2 பேரும் தான் போயிருந்தோம். போயிட்டு ஸ்கிரிப்டெல்லாம் எல்லாத்தையும் வந்து படித்து, அதான் மருது பாண்டியர்கள், கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன் அந்த மாதிரி வந்து மொத்தம் ஒரு 7 பேரினுடைய மொத்த வரலாறு எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்தில் வந்து அந்த கதை சொல்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு அந்த எல்லாமே ஸ்கிரிப்டெல்லாம் வந்து ஐயா படித்தார் மனோகர் சார்கிட்ட. படிச்சுட்டு எல்லாம் அருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்னை பற்றி ஐயா வந்து சொன்னார். சொல்லும்போது இந்த மாதிரி வந்து அவர் எழுதுனது தான், கூட தான் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே என்னென்னா மனோகர் சார்கிட்ட வந்து எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் கேட்டு பழக்கம். ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் ஸ்கிரிப்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கிறீங்களான்னு என்ன கேட்டார். அது வந்து ஐயா தான் கூட இருக்கார். எல்லாருக்கிட்டையும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றது போயிட்டு நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டார். நான் நடிக்கிறேன் ஐயா அப்படின்னு சொன்னேன். ஏதாவது ஒன்று நடிச்சு காட்டுங்க அப்படின்னாரு. நான் வேறு கிராமத்தில் வந்து திரௌபதி துகில் அப்படின்ற நாடகம், அந்த மாதிரி நாடகங்கள் சில நாடகங்கள் பண்ணியிருந்தேன். மேடை யாருன்னா லேடி கேரக்டர். 2.5 மணி நேரம் மேடையை விட்டு இறங்க முடியாது, ஸ்டேஜில் தான் இருக்கணும். நம்ம பாடணும், நடிக்கணும், டைலாக் பேசணும், எல்லாமே மேடை விட்டு இறங்காமல் பண்ணுற மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் ப்ரோக்ராம்லாம் நான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடிச்சு காட்டுங்கன்னும் போது ஒரு சின்ன இது மட்டும் இப்படி போய் இப்படி நடந்து வந்த அவ்வளோதான். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு நான் பார்த்து ஆச்சரியப்பட்டதும் பயப்பட்டதும் அங்கே தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி போயிட்டு இப்படி நடந்து வந்தேன் இல்லைங்களா, வந்த உடனே நீ பொம்பளை வேஷம் போட்டியான்னு கேட்டார்.
அவர் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸுன்றது எனக்கு அது வரைக்கும் தெரியாது. பெரிய நடிகரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நட்சத்திரங்கள் தான் நடிகர்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? நட்சத்திரம் எப்பவுமே தொலைவாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நட்சத்திரம் கிட்ட போய் உட்காந்து நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருந்தேன் நான். ஆனால் அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆற்றல் இருந்திருக்கு, எவ்வளோ பேரை பார்த்துருக்கிறாரு, அவ்வளோ பெரிய ஆற்றல் அப்படின்றதெல்லாம் வந்து நான் அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சது. இந்திய சுதந்திர தின 50வது ஆண்டு விழானுடைய பொன் விழானுடைய தொடக்க விழாவுக்கு உண்டான எனக்கு வந்து இங்கிலீஷ் ஆஷ் துரை மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. எல்லாமே வந்து பீச்சில் நடந்த ப்ரோக்ராம், முதலமைச்சர் அமைச்சர்கள்லாம் பார்த்த ப்ரோக்ராம், இருந்த ப்ரோக்ராம் அது. அது முடிச்சிட்டு அப்படியே வந்து பொன்விழானுடைய நிறைவு விழா சாங் அண்ட் டிராமா டிவிஷன் அவங்களுக்கு கிடைச்சது, தென்னக பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாங் அண்ட் டிராமா டிவிஷனுக்கு அதுக்குண்டான ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணோம். வேறு ஒருத்தருக்கு கிடைச்சது. அந்த ஐயா கிடைச்சதுக்கப்புறம் ஐயாவுக்கு தான் ஸ்கிரிப்ட் எழுத சொன்னாங்க. ஸ்கிரிப்ட் அசிஸ்டண்ட்டாக அதுக்கும் நான் இருந்தேன். அதில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. முதல் முதல்ல கவர்னர் மாளிகைக்கு நீங்கள் எத்தனை பேர் போனீங்களே தெரியாது, நானும் ஐயாவும் போயிட்டு வந்தோம். கவர்னர் மாளிகைக்குள்ளே ஒரு வெள்ளை மாளிகை ஒன்று இருக்குது, ஒயிட் ஹவுஸ் சொல்கிறேன் இல்லைங்களா, அமெரிக்காவில் ஒயிட் ஹவுஸ். அந்த மாதிரி ஒரு ஒயிட் ஹவுஸ் வந்து கவர்னர் மாளிகைக்குள்ளே இருக்கும். அங்கே உள்ள மானு அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து பெட்டாலியன் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அந்த சந்திப்பு நடந்தது. அதெல்லாம் மறக்க முடியாத சந்திப்புகளில் அதுவும் ஒன்று. அது சாதாரணமெல்லாம் போக முடியாது. கவர்னர் மாளிகைக்குள்ளே AK-47 இருக்கும், எல்லாம் மணல் மூட்டை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளே போயிட்டிங்கன்னா வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இருக்காது. அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல இடம். போய் முக்கியமான ஆள் ராமகிருஷ்ணன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன், அவர் வந்து சந்தித்தோம். ஸ்கிரிப்ட் எப்படி பண்ண போகிறோம், என்ன ஏது, அதுக்குண்டான டீட்டெயில் எல்லாமே ஐயா உங்களுக்கு எல்லாம் பேசி அதுக்குண்டான இப்படி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத ஐயா சொல்லி அது ஒத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்கிரிப்ட் பண்ணோம். இதெல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து மனோகர் சார் நாடகத்தில் வந்து அது நிறைவு விழாவும் நாங்கள் பண்ணோம் ஐயாவோட ஸ்கிரிப்டில். அதில் ஒரு கேரக்டர் பண்ணோம். அதெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து மனோகர் சார் நாடகம் வந்து கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆகுது. அதில் முதல்ல வந்து சின்ன சின்ன கேரக்டர் கொடுத்தாங்க. இங்கேருந்து குன்றத்தூர்லேருந்து ஐயா ஒன்று, நான் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதின்னு ஒருத்தர், துரைராஜன் ஒருத்தர். இப்போ துரைராஜ் இல்லை, பாரதி வந்து ஏதோ வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியல. 4 பேர் தான் ரெகுலராக போவோம். எங்கள் பேரே வந்து குன்றத்தூர் குரூப்புன்னு தான் சொல்லுவாங்க. யாருக்கிட்டையும் எந்த விதமான டிஸ்டர்ப் இருக்காது, தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேச மாட்டோம். அந்த வேலை என்னவோ அந்த மாதிரி குன்றத்தூரில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்களால ஒரு சின்ன டிஸ்டர்ப் கூட இருக்காதுன்னு அவருடைய வாழுங்காலம் முழுசுமே நாங்கள் அப்படி தான் இருந்தோம்.
எந்த விதமான பிரச்சனைகளும் பண்ணாமல் அந்தந்த நேரத்துக்கு நாங்கள் போயிடுவோம். அந்த ஸ்கிரிப்ட் என்னவோ அது என்ன கேட்குதோ அந்த டயலாக் வந்து சொல்லுவோம். அது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே நாடகத்தில் 2 கேரக்டர் அது மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். சில இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சிவன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். சிவன் கேரக்டர்லாம் வந்து நல்ல பேர் வாங்கி கொடுத்தது. அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் வரகுண பாண்டியன் அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் அதில் தான் சிவன் கேரக்டர்லாம் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாணக்கியன் சபதம் அப்படின்ற ஒரு நாடகம். ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் போகிறோம். 2 பேரும் சார் நான் தான் போனோம். போகும்போது சொல்கிறாரு, என்ன எப்படின்னா பெரிய நல்ல ஹீரோ மாதிரி தான் இருக்கிற அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சரி, ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் வந்து நம்ம போகிறோம் அப்படின்றதுனால அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாரு மாதிரி தெரியுது. நான் நினச்சின்னு அதோட வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் வந்து எல்லார்கிட்டையும் கொடுத்தாங்க. எல்லாம் முடிஞ்சது. நாங்களும் வந்து அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஆளை அனுப்பி என்னை மட்டும் என்னை வர சொல்கிறாங்க. நம்ம எந்த தப்பும் பண்ணல, நம்மளை ஏன் கூப்பிட்றாங்கன்னு நான் அப்படி தான் நினச்சிருந்தேன். போனதுக்கப்புறம் வந்து சந்திரகுப்தன் கேரக்டர் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுக்குறாரு. சந்திரகுப்தன் கேரக்டர் நீங்கள் பண்ணுங்க. சந்திரகுப்தனா எனக்கு என்னன்னு தெரியாது. அப்போ ஸ்கிரிப்டை வாங்கி அதுக்கப்புறம் வந்து படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அது ஹீரோ ரோலுன்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் அந்த இது வந்து நமக்கு தெரியாதுன்னா அந்த நாடகம் நான் பார்க்கல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நான் வயிற்றுல இருக்கும்போது எழுதின நாடகம். 1969, நான் 70ல் பிறந்தேன். மதுரை திருமாறன் அவர் தான் வந்து நிறைய படங்களுக்கு வந்து டைலாக் எழுதினவர் தான் மதுரை திருமாறன். அவர் தான் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. நீங்கள் 1000 தடவை கேட்டாலும் 1000 தடவை பார்த்தாலும் சலிக்காத ஒரு நாடகம்னா அது வந்து சாணக்கியன் சபதம் தான். என்றைக்குமே புதுசாகவே இருக்கும் அந்த நாடகம், என்றைக்குமே புதுசாக இருக்கும். நீங்கள் நான் வந்து 1000 மனோகர் சார் கிட்டத்தட்ட 8000 நாடகங்கள் பண்ணியிருக்கார். 8000 நாடகங்கள் ஸ்டேஜில் பண்ணது மட்டும். 8000ன்னா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் வந்து அது 9125 நாள் வந்து 25 ஆண்டுகள் கணக்கு. 8000 நாடகம்னு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். 20 ஆண்டுகள் மேடையிலே இருந்திருக்கார். அதான் பெரிய சாதனை அவர் பண்ணது. இதுக்கு மத்தியில் வந்து பல முதலமைச்சர்கள் கூட நடிச்சிருக்கிறார், முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா director Shankar sir, K Shankar, அவர் ஜேஜே டிவி போட்டு ஜெயா டிவின்னு சொல்லிட்டு ஒன்று தொடங்குற காலகட்டத்தில் நவகிரக மகிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுதுறதுக்கு உண்டான வேலை நாங்கள் செஞ்சோம். கிட்டத்தட்ட 4 மாதம் வந்து ராம் தேட்டர் எதிரில் இருக்கக்கூடிய எம்ஆர் மாணிக்கம் ப்ரொடியூசர் அவர் வீட்டாண்டியும், டைரக்டர் கே சங்கர் சார் வீடு, பழைய ஆண்டவன் கட்டளை, ஆலயமணி, குடியிருந்த கோயில், இந்த படங்கள்லாம் பண்ணார் இல்லைங்களா, அவர்கிட்டையும் அவர் வீட்லேயும் தான் இருப்போம். இந்த ஒளி விளக்கு படத்தில் இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு அப்படின்னு ஒரு பாட்டு வருது இல்லைங்களா, அதில் ஒரு முருகர் சிலை இருக்கும். அந்த முருகர் சிலை பக்கத்தில் தான் இப்படி கை வச்சா முருகர் சிலை கால் மேலே என்னுடைய கை படுற மாதிரி இருக்கும். அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் போச்சு. அவர் வந்து 5 முதலமைச்சர்கள் இயக்கிய ஒரே டைரக்டர் வந்து அவர் தான். 5 முதலமைச்சர்களை இயக்கியவர். இன்னும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், ஆந்திராவில் என்டி ராமராவ் அவர்கள், வட மாநிலத்தில் 2 பேர் முதலமைச்சராக இருக்கிறாங்க. 5 முதலமைச்சரை இயக்கிய ஒரே டைரக்டர் வந்து டைரக்டர் கே சங்கர் சார் தான். அவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான் அவர். அவரு கூட கொஞ்ச நாள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தது. இன்னொரு அதிசயமான இன்னொரு விஷயம் என்னென்னா, எம்எஸ் விஸ்வநாதன் சாரை வந்து ஒரு நாள் வந்து ஐயாவும் நானும் 2 பேரும் பார்க்க போனோம். கரெக்டாக வந்து அவர் வீட்டாண்ட போகிறோம். வீட்டாண்ட போனோன்னே அவர் வந்து கிளம்புறாரு. அப்படி எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கேட்டார். நாங்கள் வந்து வடபழனி தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நானும் அங்கே தான் போகிறேன்னு சொல்லிட்டு ஐயாவோட காரில், எம்எஸ் விஸ்வநாதன் ஐயாவோட காரில் எத்தனை பேர் போனாங்களோ தெரியாது. ஐயாவும் நானும் ஒரு நாள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அது. ஏன்னா இப்போ எப்படி இளையராஜா சாரை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோமோ அந்த மாதிரி எம்எஸ்வி சாரை பார்க்குறது வந்து மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அவரை பார்க்குறதுன்றது ஒரு அபூர்வம், ஒரு கடவுளை பார்த்த மாதிரி அந்த காலகட்டம் எல்லாமே. அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் வந்து அவர் கூட வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஐயா மூலியமாக எனக்கு கிடைச்சது. அதுக்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வளர்ச்சி எல்லாமே ஐயா மூலியமாக நடந்தது தான். அதில் கிட்டத்தட்ட எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து 4 பேர் குரு, ஊரில் 2 பேர், ஐயா 1 3, ஆர்எஸ் மனோகர் சார் 1 4, 4 பேர் குரு. இந்த 4 பேர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கின விஷயங்கள் தான் எல்லாமே. ஒரு 200 பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு நாலு படத்துக்கு முழுமையாக ஒரு டப்பிங் படமாக இருந்தாலும் புதுசாக நம்ம எழுதணும். 4 முழு படத்துக்கு நான் வந்து பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு படத்துக்கு 5 பாட்டுன்ற மாதிரி 4 முழு படத்துக்கு எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தனித்தனியான பாடல்கள் வந்து நிறைய எழுதியிருக்கேன். பக்தி பாடல்கள் எழுதியிருக்கேன். பெரும்பாலான அரசியல் கட்சிகள், எல்லா கட்சிக்கும் எதிர்கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி அப்படியெல்லாம் கிடையாது. என்ன சுச்சுவேஷன் என்ன டியூன் தராங்களோ அதுக்கெல்லாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே எங்கேருந்து இது வந்து நான் ரெடி ஆனேன் அப்படின்னா பாரதி இலக்கிய மன்றத்துலேருந்து தான் நான் ரெடி ஆனேன்றது நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். எங்கே இருந்தாலும் எங்கே போயிருந்தாலும் அதுக்குண்டான அஸ்திவாரம், ஒரு கவிதை எழுத முடியும், ஒரு பாட்டு எழுத முடியும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து 1996 ஆல் இண்டியா ரேடியோவில் என்னுடைய பாட்டு வந்தது. அப்போ என்கிட்ட ரேடியோ கூட கிடையாது. ஐயா வீட்டில் தான் முதல் முதல்ல வந்து இன்றைக்கி செந்தளிர் நிகழ்ச்சியில் 7:40க்கு என்னுடைய பாடல் ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி லெட்டரெல்லாம் போடுவாங்க, அக்ரிமெண்ட் எல்லாம் உண்டு. அது மாதிரி வந்து அந்த ப்ரோக்ராம் நடக்கும்போது எங்களுக்கு தகவல் சொல்லி அப்புறம் ஐயா வீட்டில் தான் நான் முதல் முதல்ல பாட்டு, நான் எழுதின பாட்டு கேட்டது, ரேடியோவில் கேட்டது வந்து ஐயா மூலியமாக தான் 96ல். இப்போ என்ன விஷயம்னா, கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் ஐயா மூலியமாக தான் எனக்கு நடந்திருக்குன்றது தான் நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். ஐயா வந்து பார்த்திங்கன்னா பெரிய சாதனையாளர். அவர் இருக்க வேண்டிய இடம் வந்து ரொம்ப பெரிய இடத்துல இருந்திருக்கணும். ஆனால் அது ஒரு எப்படி சொல்கிறது, அதுக்குண்டான நேரங்காலம் இப்போ கூட அவர் கிடைக்கும். அதெல்லாம் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. சரியான இடத்துல அவர் வந்து இப்போது நிறைய புகழோடு தான் இருக்கிறார். எல்லா இடத்துலையும் தெரியும். நாடகத்துறை உட்பட எல்லா துறையிலும் பழைய ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். எம்ஆர் ராதா கம்பெனியில் ஆர்டிஸ்டாக இருந்த ஒரு சார் வந்து ரொம்ப வேகமாக படிக்கக்கூடியவர், மிகப்பெரிய நாடக வரலாற்றினுடைய அவரே பெரிய வரலாறு, அவ்வளோதான் சொல்லணும். ஒரு நாள் வந்து டிவியில் வந்து ஐயாவோட ஸ்கிரிப்ட் வந்து நாடகமாக போயிட்டுருக்கு, டிவி சீரியலாக. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இன்டர்வல் டைம் வந்தது. வந்ததுக்கப்புறம் வந்து அடுத்து இந்த டைலாக் வரும் நான் சொன்னேன் வீட்டில். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. இல்லை, அந்த ஸ்கிரிப்ட் அப்படி தான் போகும் அப்படின்னா. ஆனால் அந்த ஸ்கிரிப்ட் நான் எழுதலை, நான் கூட இல்லை. அப்போ அது இன்டர்வல் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அடுத்த டைலாக் கரெக்டாக நான் சொன்னது அப்படியே வந்தது. என்ன காரணம்னா எனக்கு அப்போ தெரியாது ஐயா கூட இருக்கும்போது. அதுக்கப்புறம் நான் வேறு தொழில் மூலிமா தாம்பரம் பக்கம் போனதுக்கப்புறம் நான் எவ்வளோ ஒன்றி போயிருக்கிறேன்னு நான் அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. அடுத்த டைலாக் இதான் வரும் அப்படின்னா அப்போ நமக்கு அவ்வளோ ஒன்றி போயிருந்தால் தானே அது வரும். அந்த மாதிரி வந்து பெரிய சாதனையாளர் தான் ஐயா. அவர் கூட இருந்தாவே தமிழ் தானாக வந்துடும். பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எதுவுமே தெரியல அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் பல சொற்பொழிவு நான் கூட போயிருக்கேன். நம்ம கந்தசாமி கோயிலெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கந்தசாமி கோயில், திருமழிசை, அங்கே இங்கே அந்த மாதிரி வந்து கூட போயிருக்கேன். ஒன்றும் இல்லை, சொல்கிறத கேட்டுன்னு இருந்தால் போதும் எல்லாருக்கும். அவர் ஐயா வந்து சொற்பொழிவு பண்ணுறாரு, நம்ம சும்மா அவர் கூட வந்தோம், சும்மா உட்காந்து கேட்டுன்னு இருந்தால் போதும், தானாக நமக்கு தமிழ் வந்துடும். அது வந்து எப்படின்னா நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே போய் ஊறிடும். இன்றைக்கி நம்ம ஒரு டைலாக் எழுதுகிறோம், இல்லை ஒரு பாட்டு எழுதுகிறோம் அப்படின்னா அடுத்த வார்த்தை எங்கேருந்து வருது? எல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம உள்ளே வந்து உள்ளே அனுப்பியிருக்கிறாங்க நமக்குள்ளே. அதில் 100க்கு 90% ஐயாவோட பங்கு தான். 10% மற்ற 3 பேர் இருக்கிறாங்க. அவங்கள இதெல்லாம் சொல்ல முடியாது, இருக்கிறாங்க. ஆனாலும் ஆனால் 90% வந்து ஐயா மூலியமாக எடுத்துக்கிட்ட விஷயங்கள் தான் எனக்கு வந்து நான் எழுதும்போது மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்குது. நாடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது சினிமா ஸ்கோப்ஸ் அளவில் பிரம்மாண்டமாக பண்ணக்கூடியவர் ஆர்.எஸ். மனோகர் சார். நானே பார்த்து மிரண்டு போயிருக்கேன். அதே நாடகத்தை தான் நான் நடிக்கிறேன். ஒரு தடவை வந்து அந்த பக்கம் ரிஹர்சல் நடக்கும்போது அந்த பக்கம் போய் உட்காந்துருந்தேன். எதிரில் யாரும் உட்காரக்கூடாது அவருக்கு, எல்லாமே ஸ்டேஜில் தான் சைடில் தான் இருக்கணும். ஃபைனல் ரிஹர்சல் நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் வந்து போய் எதிரில் போய் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் மேடை வரைக்கும் தான் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். அந்த பக்கம் சேரெல்லாம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துருந்தேன். ஒரு நாடகத்தினுடைய இதில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ரிஹர்சல்னு சொல்லுவாங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு சாமியார் வந்து தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணும்போது வந்து வாயு தேவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு, வருண தேவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாரு. இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து நாடக இதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா வாயு தேவன் காற்றெல்லாம் வந்து அனுப்புகிறாரு. அதிலெல்லாம் வந்து அவருடைய தியானம் வந்து கலையில். அதுக்கப்புறம் வந்து மழை பெஞ்சு இவருடைய தியானத்தை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருணதேவன் வர்றாரு. அவர் கை காட்டுறாரு.
மின்னல் மின்னுது, இடி இடிக்குது, மழை பெய்யுது, எல்லாமே ஸ்டேஜில் நடக்குது. நாங்கள் எதிரில் உட்காந்து பார்த்துன்னு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா, இவர் உட்காந்து தியானம் பண்ணி இருக்கும்போது அவர் உட்காந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மேலே ஏறி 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 இவ்வளோ உயரம் போயிட்டு தண்ணி. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நானும் அதில் நடிக்கிற ஆள் தான். எனக்கே வந்து அங்கிருந்து பார்க்கும்போது அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் தரையில் ஏதாவது வந்து ஈரமாக இருக்குதான்னு நான் பார்த்தேன்னா ஆச்சரியம் பார்த்துக்கணும். அப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் எல்லாம் செய்யக்கூடியவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ஒரு அனுமன் வந்து இலங்கைக்கு போகிறார் அப்படின்னா கடலை தாண்டி போகும்போது முதல்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான உருவமாகும், அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாகும், அதுக்கடுத்து என்னுடைய உயரம் மாதிரி, அதுக்கப்புறம் லாங் ஷாட்டில் வந்து ரொம்ப சின்னதாகும். இதெல்லாமே ஸ்டேஜில் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா யானை வரும். அதே மாதிரி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பாறு போகும். நெருப்பாற்றுல கையில் வந்து குழந்தை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து அந்த நெருப்பாறுன்றது அப்படியே இருக்கும். வானத்தில் வந்து அந்த சின்ன சின்ன குருவிங்கள்லாம் பறக்கும், அது சுருண்டு கீழே விடுறதெல்லாம் அந்த ஷாட்டில் வச்சு பண்ணுவார். இந்த மாதிரி வந்து தந்திர காட்சிகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாது. அதெல்லாமே வந்து எப்போது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய உதாரணம், அவ்வளோ பெரிய விஷயம், அவ்வளோ வந்து நமக்கு வந்து பதியும். சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டிட்டு அந்த கற்பூரத்தை வந்து அணைச்சிடுவாங்க. இதை அணைச்சிட்டா இதில் போய் இந்த கற்பூரம் எரிஞ்சால் என்ன ஆகும், இதை ஏன் அணைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தோணும். ஆனால் அந்த கற்பூரம் தீபாராதனை காட்டினதுக்கு அப்புறம் அதை அணைச்சிட்டா என்ன ஆகும்னா, அந்த காட்சி வந்து அந்த வெளிச்சம் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த காட்சி வந்து நம்ம மனசில் பதியுது. அந்த மாதிரி இந்த நாடகங்களை பொறுத்த வரைக்கும், மனோகர் சார் நாடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை ஐயா பாலசுந்தரம் பண்ணிகிட்ருக்காரு, நிறைய நாடகங்கள் பண்ணுறாரு. வாய்ப்பு கிடைக்கிறவங்க உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் கண்டிப்பாக பாருங்கள். அது மாதிரி நாடகங்கள் எல்லாம் வந்து நிறைய செலவு பண்ணி பண்ணுறாங்க. பல லாரியில் வரணும் ஒரு நாடகம்னா அவ்வளோ செட்டு இருக்குது அதில். அதனால் வந்து பிரம்மாண்டமான தந்திர காட்சிகள் இதான் அதான் கிடையாது, நிறைய நாங்கள் பார்த்துருக்குறோம். எல்லாமே அதிசயமாக இருக்கும். இப்போ நானே சிவன் கேரக்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிவலிங்கம் இருக்கும். வரகுண பாண்டியனில் ஐயா எழுதின ஸ்கிரிப்ட் தான் அது. பாண்டிய மன்னராக வருவார், கோயிலுக்கு வருவார். கோயிலுக்கு வந்து இது பண்ணும்போது ஒரு டைலாக் ஒன்று வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருக்கிறதுலையே மிக விலை உயர்ந்ததும் நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் வந்து உனக்கு காணிக்கையை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசகம் போகும். அப்படி போகும்போது சிவனை பார்த்து வணங்கிட்டு தன்னுடைய மனைவியை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து மூலஸ்தானத்தில் விடுவார். மூலஸ்தானத்தில் விட்டதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து மறைஞ்சிடும். ஆனால் ஃபோக்கஸ் ஒரு லைட் வச்சுருப்பாங்க, அதில் ஒரே ஒரு கை மட்டும் இருக்கும். அது என்ன அப்படின்னா, நான் அபச்சாரம் செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சார் சொல்லுவார். ஏன்னா நான் முழுமையாக படைக்க வேண்டிய ஒரு படையலை வந்து நான் வந்து என்னுடைய கை பட்டதுனால தீட்டுப்பட்டு போச்சு. ஐயா எழுதின டைலாக் தான் அது.
கூட்டிகிட்டு வரும்போது நான் கைப்பட்டுடுச்சு, அதனால் வந்து தீட்டுப்பட்டுடுச்சு, அதனால் அந்த கையை மட்டும் விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் எழுதியிருந்தார். இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போதே வந்து இது யாருக்கு போதோ தெரில, ஆனால் அருமையாக இருக்குன்னு அப்போ நான் சொல்லியிருந்தேன். அப்போல்லாம் வந்து மனோகர் சார்கிட்ட போகல, ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த ஸ்கிரிப்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து மனோகர் சார் கேட்பார், என்னுடைய கைப்பட்டதுனால தீட்டுப்பட்டு போச்சு, அதனால் அதை பற்றி நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி. அப்படி கிடையாது அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவார். பக்தர்களுக்கெல்லாம் மிக சிறந்த பக்தன் நீ, தொண்டர்களிலேயே மிகச்சிறந்த தொண்டன் நீ, உன்னால் தீண்டப்பட்ட அந்த கரத்தை தொடும் தகுதி எனக்கே இல்லை என்பதால் தான் அதை மட்டும் விட்டு வைத்தேன் அப்படின்னு ஒரு கேப் கொடுத்தா, இப்போ நீங்கள் கிளாப் அடிக்கிற மாதிரி அப்போ கிளாப் ஓடும். ரொம்ப வயசான நிறைய பேர் வந்து எழுந்து கும்பிட்றவங்கெல்லாம் உண்டு அந்த காட்சிக்கு. அவ்வளோ பிரம்மாண்டமான அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல், ஒரு டைலாக் ரைட்டர் ஐயா வந்து எல்லா காலத்துலேயும் ஞாபகம் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த விஷயங்கள் வந்து இருக்கும், காலங்காலமாக இருக்கும். அப்படி அருமையாக ஸ்கிரிப்டு ரெடி பண்ணுறவர். நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் மனோகர் சார் கிட்ட வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். அவர் உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு தான். 8000 நாடகங்கள் மட்டும் கிடையாது, எவ்வளோ பேரை வந்து பார்த்துருப்பார். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த நாடகக்கலை தான். நாடகக்கலை வந்து மென்மேலும் ஓங்கி வளரணும், அது நம்ம எல்லார் மூலியமாக நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி.